வாழ்க்கையில ரெண்டு பேரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ஊழியத்தில் எத்தனையோ பேரை பார்ப்போம். நான் ரெண்டு பேர் பார்த்தபோது எனக்கு அப்படியே தேவனுடைய பிரசன்னம், பிரகாசம் முகத்தில் தெரிந்தது. ஒருவர் அந்த Richard Wurmbrand என்பவர். உங்களுக்கு தெரியும், பல்கேரியா, ருமேனியா போன்ற தேசங்கள்ல ஒரு காலத்துல ஒரு இருண்ட காலங்கள் வந்த போது கர்த்தருக்காக சித்திரவதை அனுபவித்தவர். இந்த செவத்துல ஓட்டை போடுற ட்ரில் மிஷின் இருக்கு பாருங்க, அதை வச்சு உடம்புல எல்லாம் ஓட்டை போட்டிருக்கிறாங்க. ஒரு பாஸ்டராக இருந்தவர், ஊழியக்காரர் Richard Wurmbrand. அவருடைய புஸ்தகங்கள் எல்லாம் கடையில் இருக்கும், நீங்க வாங்கி வாசிச்சு பார்க்கணும். இந்த சாட்சிகளை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு அவங்க பட்ட பாடுகள், கிறிஸ்துவுக்காக என்னுடைய சித்திரவதைகள் என்ற ஒரு புஸ்தகம் நமக்கு தமிழ்ல கூட கிடைக்குது. அவருடைய கூட்டம், அவர் ரொம்ப வயசானவர், இப்போ ரொம்ப வயசானவராய் மாறிவிட்டார். பல வருடங்களுக்கு முன்னால, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால பாளையங்கோட்டையில அவரை அழைத்திருந்தார்கள். அவர் வெளிநாட்டிலிருந்து அங்கே கடந்து வந்திருந்தாரு. அவரை பார்க்கறதுக்கு திரளான கூட்டம். ஏன்னா அவர் புஸ்தகம் அந்த காலத்துல ரொம்ப படிச்சிருக்காங்க. அவரை எவ்வளவு தூரம் சித்திரவதை பண்ணாங்க, டார்ச்சர் ஃபார் கிரைஸ்ட் அப்படின்னு அவங்களுடைய பத்திரிகை கூட வருகிறது. நாங்கள் எல்லாம் அந்த கூட்டத்துக்கு போறதுக்கு போய் காத்திருக்கிறோம். எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறோம். பெரிய கூட்டம் இருக்குது. கீழே தரையில உட்கார்றது கூட எங்களுக்கு இடம் கிடைக்கல. நான், mohanclazarus அண்ணன், அப்புறம் பன்னீர்செல்வம் பிரதர் எல்லாம் முன் வரிசையில் நீங்க உட்கார்ந்துருக்கிற மாதிரி தரையில உட்கார்ந்துருக்கிறோம். எல்லாரும் உட்கார சேர் கூட கிடைக்கல எங்களுக்கு. உட்கார்ந்து பார்க்கறதுக்கு இருக்கிறோம். சாயந்தரம் அவர் வந்து உள்ளே வருகிறார், அது கூட்டத்துக்கு வருகிறார். ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் இருக்கும் அந்த மைதானத்துல. அவ்வளவு ஜனங்கள் நடுவில் அவர் வருகிறார். அங்க அவர் வர்றாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் தன்னை அறியாமல் எழுந்து நின்றார்கள். எல்லாருடைய கண்களிலும் கண்ணீர். அவர் கூட்டத்துக்கு நடுவில் நடந்து வருகிறார். நல்ல ஹைட்டான டாலான ஆளு, நம்ம எல்லாரையும் விட ஒரு அடி கூட இருக்கிறார். ஒரு அரை அடி முக்கால் அடி கூட இருக்கிறார். நம்ம எல்லாம் கழுத்துக்கு தான் இருக்கிறோம். வயசான பெரியவர். அவர் நடந்து வர நான் பார்த்த பொழுது ஒரு பெரிய ஆச்சரியம். முகத்துல ஒரு ஃபோக்கஸ் லைட் அடித்தால் எப்படி இருக்கும்? அப்படி யாரும் லைட்டெல்லாம் அடிக்கல, ஒரு ஃபோக்கஸ் லைட்டை அடித்தா எப்படி இருக்குமோ அந்த லட்சம் பேர்லையும் அவர் மாத்திரம் தனியாய் தெரிந்தார். நான் அப்ப இந்த வசனத்தை நினைவு கூர்ந்தேன். மோசே இறங்கி வந்த போது அவனுடைய முகம் பிரகாசித்ததாம், அக்னி மாதிரி பிரகாசித்ததாம் தேவனுடைய பிரசன்னத்துல.